ஓம் சாந்தி. ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, மகிழ்ச்சியை போன்ற சத்தான உணவு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் சந்தோஷமாக இருந்து நடந்தாலும் சுற்றினாலும் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். கேள்வி: எந்த ஒரு கர்மமும் பாவ கர்மம் ஆகாமல் இருப்பதற்கான யுக்தி என்ன? பதில்: பாவ கர்மங்களில் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான சாதனம் ஸ்ரீமத். பாபாவின் முதல் ஸ்ரீமத் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இந்த ஸ்ரீமத் படி நடந்தால் நீங்கள் பாவனமாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் இங்கு அமர்ந்து இருக்கிறீர்கள். மேலும் சேவை நிலையங்களிலும் அமர்ந்திருக்கிறீர்கள். அனைத்து குழந்தைகளும் தெரிந்துள்ளீர்கள். இப்பொழுது ஆன்மீக தந்தை வந்துள்ளார். அவர் நம்மை இந்த மோசமான பழைய உலகத்திலிருந்து பிறகு வீட்டிற்கு அழைத்து செல்வார் என்பதை குழந்தைகள் உணர்ந்துள்ளனர். பாபா தூய்மையாக்க வந்துள்ளார். ஆத்மாக்களுடன் உரையாடுகிறார். ஆத்மாக்கள் தான் காதுகள் மூலம் கேட்கின்றது. ஏனென்றால் பாபாவிற்கு தனக்கென்று சொந்த சரீரம் கிடையாது. எனவே ஷரீரத்தை ஆதாரமாக எடுத்து என்னுடைய அறிமுகத்தை தருகிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் இந்த சாதாரண சரீரத்தில் வந்து குழந்தைகளுக்கு தூய்மையாக ஆவதற்கான வழியை கூறுகிறேன். அதுவும் ஒவ்வொரு கல்பமும் வந்து உங்களுக்கு இந்த யுக்தியை கூறுகிறேன். இந்த ராவண ராஜ்யத்தில் நீங்கள் எவ்வளவு துக்கமானவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். ராவண ராஜ்யம் சோகவனம், அதில் நீங்கள் உள்ளீர்கள். கலியுகத்தை தான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. இது துக்கதாமம். சுகதாமம் என்பது கிருஷ்ணபுரி சொர்க்கம். இப்பொழுது அது இல்லை. இப்பொழுது பாபா நமக்கு படிப்பு கற்றுத்தர வந்துள்ளார் என்பதை குழந்தைகள் நன்றாக புரிந்துள்ளீர்கள். பாபா கூறுகிறார், நீங்கள் வீட்டில் கூட பாடசாலை ஏற்பாடு செய்ய முடியும். தூய்மையாகி மற்றவர்களையும் தூய்மையாக ஆக்க வேண்டும். நீங்கள் தூய்மையாக ஆனீர்கள் என்றால் பிறகு உலகமும் தூய்மையாக ஆகிவிடும். இப்பொழுது இது கீழான அழுக்கான உலகமாக இருக்கிறது. இது ராவண ராஜ்யம். இந்த விஷயங்களை யார் நல்ல முறையில் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே பிறருக்கும் புரிய வைக்க முடியும். பாபா இதைதான் கூறுகிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து என்னை நினைவு செய்யுங்கள், பிறருக்கும் இப்படியே புரிய வைக்கவும். பாபா வந்திருக்கிறார். மேலும் சொல்கிறார், என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். எந்த ஒரு அசுர காரியமும் செய்யாதீர்கள். மாயை உங்களை மோசமான காரியம் செய்விக்கிறது. அது பாவ கர்மம். முதலில் ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று கூறுவது கூட மாயைதான் சொல்ல வைக்கிறது அல்லவா? மாயை உங்களை ஒவ்வொன்றிலும் பாவத்தை செய்ய வைக்கிறது. கர்மம், விகர்மம், அகர்மத்தின் ரகசியத்தை பாபா புரிய வைக்கிறார். ஸ்ரீமத் படி நீங்கள் அரை கல்பம் சுகத்தை அனுபவிக்கிறீர்கள். பிறகு அரை கல்பம் ராவண வழிப்படி நடந்து துக்கத்தை அனுபவிக்கிறீர்கள். இந்த ராவண ராஜ்யத்தில் நீங்கள் பக்தி செய்து கீழேதான் இறங்கி வந்து இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் கல் புத்தியாக இருந்தீர்கள். கல் புத்தி மற்றும் தங்க புத்தி என்று சொல்லப்படுகிறது அல்லவா? ஹே ஈஸ்வரா, இவருக்கு நல்ல புத்தி கொடுங்கள், இவர்கள் சண்டையை நிறுத்தட்டும் என்று பக்தி மார்க்கத்தில் கூறுகின்றார்கள் அல்லவா? பாபா இப்பொழுது நல்ல புத்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்மா தூய்மையற்றவராகிவிட்டீர்கள். நினைவு யாத்திரை மூலமாக தூய்மையாக ஆக வேண்டும். நடக்கவும் சுற்றி வரவும் பாபாவின் நினைவில் எவ்வளவு தூரம் நடந்தாலும் உங்களுக்கு ஷரீர உணர்வு மறந்துவிடும். மகிழ்ச்சியை போன்ற சத்தான உணவு இல்லை என்ற புகழ் கூட இருக்கிறது. மனிதர்கள் செல்வத்தை சம்பாதிக்க எவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக செல்கிறார்கள். இங்கு நீங்கள் எவ்வளவு செல்வந்தர், பணக்காரர் ஆகிறீர்கள். பாபா சொல்கிறார், நான் கல்ப கல்பமாக வந்து ஆத்மாக்களாகிய உங்களுக்கு என்னுடைய அறிமுகத்தை தருகிறேன். இந்த நேரம் அனைவரும் தூய்மையற்றவர்களாக உள்ளனர். தூய்மையாக ஆக்குவதற்காக வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆத்மாதான் பாபாவை அழைக்கிறது. ராவண ராஜ்யத்தில் சோகவனத்தில் அனைவரும் துக்கத்தில் இருக்கிறார்கள். ராவண ராஜ்யம் முழு உலகமும். இந்த நேரம் உலகம் தமோ பிரதானமாக உள்ளது.
சத்தோ பிரதான தேவதைகள் சித்திரங்களில் மட்டுமே உள்ளனர். அவர்களுக்கு புகழ் பாடப்படுகிறது. சாந்தி தாமம் சுகதாமம் செல்ல மனிதர்கள் எந்த அளவு தலையை உடைத்துக் கொள்கிறார்கள். பகவான் எப்படி வந்து நமக்கு பக்தியின் பலனை தருவார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது பக்தியின் பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். ஒன்று முக்தி, இன்னொன்று ஜீவன் முக்தி என்று பக்திக்கு இரண்டு வித பலன் கிடைக்கின்றது. இது புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயம். யார் ஆரம்ப காலத்திலிருந்து அதிகமாக பக்தி செய்துள்ளார்களோ அவர்கள் நன்றாக ஞானத்தை எடுத்துக்கொள்வார்கள், நல்ல பலனை அடைவார்கள். பக்தி குறைவாக செய்தால் ஞானமும் குறைவாக தான் கேட்பார்கள், பலனும் குறைவாக தான் கிடைக்கும். கணக்கு இருக்கிறதல்லவா? பதவியும் வரிசைப்படியாக தான் உள்ளது. பாபா கூறுகிறார், எனது குழந்தையான பிறகு விகாரத்தில் விழுகிறீர்கள் என்றால் என்னை விட்டு விட்டீர்கள், மிகவும் கீழே சென்று விடுவீர்கள். சிலர் கீழே விழுந்து பிறகு எழுந்து விடுகிறார்கள், சிலர் புதைக்குழியில் விழுந்து விடுகிறார்கள். புத்தி மாறுவதே இல்லை. நாம் பகவானுக்கு உறுதிமொழி கொடுத்துவிட்டு ஏமாற்றி விட்டோம், விகாரத்தில் விழுந்து விட்டோம் என்று துக்கம் மனதை உறுத்துகிறது. பாபாவின் கையை விட்டு விடுவதால் மாயையினுடையவராக ஆகிவிடுகிறோம். அவர்கள் வாயுமண்டலத்தை அசுத்தப்படுத்துகிறார்கள், சாபத்திற்குரியவர் ஆகிவிடுகிறார்கள். பாபாவுடன் தர்மராஜர் இருக்கிறார் அல்லவா? நான் என்ன செய்கிறேன் என்ற அந்த நேரம் தெரிவது இல்லை. பிறகு வருத்தப்படுகிறார்கள். இப்படி அதிகமாக நடக்கிறது. யாரையாவது கொலை செய்துவிட்டு ஜெயிலுக்கு போன பிறகு இப்படி செய்து விட்டேனே என்று வருத்தப்படுகிறார்கள். கோபத்தில் அடிப்பவர்கள் அநேகர் உள்ளார்கள். பத்திரிகைகளில் செய்திகள் வருகிறது. நீங்கள் செய்தித்தாள்கள் படிப்பது இல்லை. உலகத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரிவது இல்லை. நாளுக்கு நாள் உலகத்தின் நிலை மோசமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. ஏணியில் இறங்கித்தான் ஆக வேண்டும். நீங்கள் இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டீர்கள். நாம் பாபாவை நினைவு செய்ய வேண்டும் என்பது உங்கள் புத்தியில் இருக்கிறது. பதிவேடு குறைவுள்ளதாகி விடுவதை போல எந்த காரியமும் செய்யக்கூடாது. பாபா கூறுகிறார், நான் உங்கள் ஆசிரியராக உள்ளேன் அல்லவா? ஆசிரியரிடம் மாணவர்களின் படிப்பு மற்றும் நடத்தைக்கான பதிவேடு இருக்கும் அல்லவா? சிலருடைய நடத்தை மிகவும் நன்றாக உள்ளது, சிலருடையது குறைவாகவும் சிலருடையது மிக மோசமாகவும் உள்ளது. வரிசைப்படியாக இருக்கிறார்கள். இந்த பரம தந்தை எவ்வளவு உயர்ந்த படிப்பை கற்றுத்தருகிறார். இவரும் கூட ஒவ்வொரு குழந்தையின் நடத்தையை தெரிந்து இருக்கிறார். என்னிடம் இந்த பழக்கம் இருக்கிறது, இதனால் நான் தோல்வி அடைந்து விடுவேன் என்பதை கூட நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்தி புரிய வைக்கிறார். படிப்பை நல்ல முறையில் படிக்கவில்லை, பிறருக்கு துக்கம் கொடுத்தீர்கள் என்றால் துக்கப்பட்டு இறப்பீர்கள். பதவியும் குறைந்துவிடும், தண்டனை அதிகமாக அடைய வேண்டி இருக்கும். இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய மற்றும் பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கருணை உள்ளம் கொண்ட சுபாவத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்படி பாபா கருணை உள்ளம் உடையவராக இருப்பதால் நமக்கு ஆசிரியராக ஆகி படிப்பு கற்றுத் தருகிறார். சில குழந்தைகள் நல்ல முறையில் கற்று பிறகு கற்பிக்கின்றார்கள். இதில் கருணை உள்ளம் இருக்க வேண்டும். ஆசிரியர் கருணை உள்ளம் உடையவர் அல்லவா? எப்படி நல்ல பதவி அடைவது என்பதற்காக வருமானத்திற்கான வழியை கூறுகிறார். உலகிய படிப்பில் அநேக விதமான ஆசிரியர்கள் உள்ளார்கள். இவர் ஒரே ஒரு ஆசிரியர். படிப்பு கூட ஒன்றுதான். மனிதனிலிருந்து தேவதையாக ஆகக்கூடிய படிப்பு. இதில் முக்கியமானது தூய்மைக்கான விஷயம். அனைவரும் தூய்மையை ஏற்றுக்கொள்கிறார்கள். பாபா வழிகாட்டுகிறார். யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அவர்கள் என்ன செய்ய முடியும்? உயர்ந்த மதிப்பெண் பெறாதவர்களுக்கு ஆசிரியர் என்ன முயற்சி செய்வார்? பாபா எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியர். பாபா கூறுகிறார், உங்களுக்கு வேறு யாரும் உலகத்தின் முதலிடை கடைசியின் சரித்திரம் பூகோளத்தை புரிய வைக்க முடியாது. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எல்லையற்றதாக புரிய வைக்கப்படுகிறது. உங்களுடையது எல்லையற்ற வைராக்கியம். இதை கூட உங்களுக்கு புரிய வைக்கிறார். இப்பொழுது தூய்மையற்ற உலகம் விநாசமாகி தூய்மையான உலகம் உருவாகிறது. சந்நியாசிகள் துறவற மார்க்கத்தை சார்ந்தவர்கள். உண்மையில் அவர்கள் காட்டில்தான் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் ரிஷி முனிகள் அனைவரும் காட்டில்தான் இருந்தார்கள். அவர்களிடம் சதோ பிரதானத்தின் சக்தி இருந்தது. மனிதர்களை கவர்ந்து இழுத்தார்கள். எங்கெங்கோ உள்ள குடில்களுக்கெல்லாம் அவர்களுக்கு சாப்பாடு எடுத்து சென்றார்கள். துறவிகளுக்கு ஆலயம் கட்டுவதில்லை. எப்பொழுதும் தேவதைகளுக்கு தான் ஆலயம் கட்டுகிறார்கள். நீங்கள் எந்த பக்தியும் செய்யவில்லை. நீங்கள் யோகத்தில் இருக்கிறீர்கள். அவர்களிடம் பிரம்ம தத்துவத்தை நினைவு செய்வதற்கான ஞானம் இருக்கிறது. பிரம்மத்தில் ஐக்கியமாக நினைக்கிறார்கள். ஆனால் பாபாவை தவிர அங்கு வேறு யாரும் நம்மை அழைத்து செல்ல முடியாது. பாபா சங்கம யுகத்தில் வருகிறார். வந்து தேவி தேவதா தர்மத்தை உருவாக்குகிறார். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் திரும்ப சென்று விடுகிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு புது உலகம் வேண்டும் அல்லவா? பழைய உலகத்தில் யாருமே இருக்க வேண்டாம். நீங்கள் முழு உலகிற்கும் அதிபதியாகிறீர்கள். எப்பொழுது நம்முடைய ராஜ்யம் இருந்ததோ அப்பொழுது முழு உலகத்திலும் நாம் தான் இருந்தோம். வேறு எந்த கண்டமும் இல்லை. இங்கு அதிகமான நிலப்பரப்பு இருந்தது. அங்கு நிலப்பரப்பு அதிகமாக இருந்தாலும் கடலை வற்ற வைத்து நிலப்பரப்பை உருவாக்குகிறார்கள். ஏனென்றால் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடலை வற்ற வைப்பது, இதனை அயல் நாட்டிலிருந்து கற்றுக்கொண்டார்கள். பாம்பே முதலில் என்னவாக இருந்தது? மீண்டும் அது இருக்காது. பாபாவிற்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறதல்லவா? நில அதிர்வு ஏற்படுகிறது. அணு ஆயுத மழை பொழிந்தால் என்ன செய்வார்கள்? வெளியில் வர இயலாது. அதிகமான இயற்கை சீற்றங்கள் வரும். இல்லை என்றால் எப்படி இவ்வளவும் அழிந்துவிடும்? சத்தியுகத்தில் பாரதவாசிகள் கொஞ்சம் பேர் மட்டும்தான் இருப்பார்கள். இன்று என்ன இருக்கிறது, நாளை என்னவாக போகிறது, இவை அனைத்தையும் குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்கள். இந்த ஞானத்தை வேறு யாரும் தர முடியாது. பாபா சொல்கிறார், நீங்கள் அனைவரும் தூய்மையற்றவர்களாக இருக்கிறீர்கள், எனவே எங்களை தூய்மையாக ஆக்குங்கள் என்று அழைக்கிறீர்கள். நான் தூய்மையான உலகத்தை உருவாக்க வருகிறேன். பாபா வந்துள்ளார் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். நல்ல நல்ல யுக்திகளை கூறுகிறார். இறைவனின் மகா வாக்கியம் மன்மனாபவ. தேகத்துடன் கூடிய தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் விட்டு என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யவும். இதில்தான் முயற்சி உள்ளது. ஞானம் மிக சகஜமானது. சிறிய குழந்தைகள் கூட உடனே நினைவு செய்துவிடும். மற்றபடி தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைப்பது மிக கடினம். பெரியவர்கள் புத்தியில் கூட தங்குவது இல்லை. சிறியவர்கள் எப்படி நினைவு செய்ய முடியும்? சிவபாபா சிவபாபா என்று கூறுவார்கள். ஆனால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. நானும் புள்ளி, பாபாவும் புள்ளி. இதை நினைவில் கொண்டு வருவது கடினம். இதனை சரியான ரூபத்தில் நினைவு செய்ய வேண்டும்.
பெரிய விஷயம் ஒன்றுமில்லை. பாபா கூறுகிறார், எனது சரியான ரூபம் புள்ளி. எனவே நான் யார், எப்படி இருக்கிறேன், இதை நினைவு செய்யவும். இதில்தான் மிக பெரிய முயற்சி இருக்கிறது. பரமாத்மா பிரம்ம தத்துவம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாம் கூறுகிறோம் அவர் புள்ளியாக உள்ளார். இரவுக்கும் பகலுக்கும் வேறுபாடு உள்ளது. ஆத்மாக்களாகிய நாம் இருக்கும் பரம்தாமத்தை அவர்கள் பரமாத்மா என்று கூறுகிறார்கள். நான் ஆத்மா, பாபாவின் குழந்தை, இந்த காதுகள் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் பரமாத்மா, மேலான உலகில் இருப்பவன் என்று பாபா இந்த வாய் மூலமாக கூறிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் மேலான உலகத்தில் இருக்கிறீர்கள், ஆனால் பிறப்பு இறப்பில் வருகிறீர்கள். நான் வருவது இல்லை. நீங்கள் இப்பொழுது எண்பத்தி நான்கு ஜென்மத்தை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவின் நடிப்பு என்ன என்பதையும் புரிந்து கொண்டீர்கள். ஆத்மா சிறிது பெரிது ஆவது இல்லை. மற்றபடி இரும்பு யுகத்தில் வருவதால் அழுக்காகி விடுகிறது. இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆத்மாவிற்குள் முழு ஞானமும் இருக்கிறது. பாபாவும் கூட சிறிய புள்ளி, ஆனால் அவரை பரம ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. அவர் ஞானக்கடல். அவர் உங்களுக்கு புரிய வைக்கிறார். இந்த நேரம் நீங்கள் எதை படிக்கின்றீர்களோ கல்பத்திற்கு முன்பு கூட படித்திருக்கிறீர்கள். இதன் மூலம் நீங்கள் தேவதை ஆகியுள்ளீர்கள். உங்களில் யார் தூய்மையற்றவராகி தனது புத்தியை அழுக்காக ஆக்கிவிடுகிறார்களோ அவர்களின் அதிர்ஷ்டத்தில் தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. ஏனென்றால் அவர்களால் தாரணை செய்ய முடிவது இல்லை. மனம் உள்ளுக்குள் உறுத்தும். நீங்கள் பவித்திரமாகுங்கள் என்று பிறருக்கும் அவர்களால் சொல்ல முடியாது. தூய்மையாக ஆகி பிறகு நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்பதை உள்ளுக்குள் புரிந்து கொள்கிறார்கள். வருமானம் அனைத்தும் இல்லாமல் போய்விடும். பிறகு மீள்வதற்கு நீண்ட காலமாகிறது. ஒரு அடி மிகுந்த காயத்தை ஏற்படுத்துகிறது. பதிவேடு குற்றம் உள்ளதாக ஆகிவிடுகிறது. பாபா கூறுவார், நீ மாயையிடம் தோல்வி அடைந்து விட்டாய், எனவே உன்னுடைய அதிர்ஷ்டத்தில் குறை ஏற்பட்டு விட்டது. மாயையை வென்றவர் உலகை வென்றவர் ஆக வேண்டும். உலகை வென்றவர் என்று மகாராஜா மகாராணியை தான் சொல்லப்படுகிறது. பிரஜைகளை சொல்ல முடியுமா? இப்பொழுது தெய்வீக சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. தனக்காக எதை செய்கிறீர்களோ அதன்படி பலன் அடைவீர்கள். எந்த அளவு பிறரை தூய்மையாக ஆக்குகின்றீர்களோ அதிகமாக ஞான தானம் செய்பவருக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். ஸ்தூல தானம் செய்பவருக்கு கூட பெயர் வெளிப்படுகிறது. மறு ஜென்மத்தில் அல்பகால பலன் கிடைக்கிறது. இங்கு இருபத்தி ஓரு ஜென்மங்களுக்கான விஷயம். தூய்மையான உலகின் எஜமானனாக வேண்டும். யார் தூய்மையாக இருந்தார்களோ அவர்கள் மீண்டும் ஆகிறார்கள். நாளாக நாளாக மாயை அடி கொடுத்து கீழே விழ வைத்து விடுகிறது. மாயை குறைவான துஷ்டன் அல்ல. எட்டு பத்து வருடங்கள் தூய்மையாக இருந்தார்கள். தூய்மையாவதில் சண்டை ஏற்பட்டது. மற்றவர்களை கீழே விழுவதிலிருந்து காப்பாற்றினார்கள். பிறகு அவர்களே விழுந்து விட்டனர். அதிர்ஷ்டம் என்றுதானே சொல்ல முடியும். பாபாவினுடையவராக ஆகிய பிறகு மாயையினுடையவராக ஆகிவிட்டார் என்றால் விரோதி ஆகிவிட்டார். இறைவன் நண்பன் என்ற கதை கூட உள்ளதல்லவா? பாபா குழந்தைகளுக்கு அன்பு தருகிறார், காட்சி காண்பிக்கிறார். பக்தி செய்யாமலேயே காட்சி கிடைக்கிறது. ஏனென்றால் நண்பன் ஆகிவிட்டார். எவ்வளவு காட்சி கிடைத்தது. பிறகு மாயாஜாலம் என்று நினைத்து தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். எனவே அதை பாபா நிறுத்திவிட்டார். பிறகு கடைசியில் நீங்கள் காட்சிகளை பார்ப்பீர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளவு போதையாக இருந்தது. அதை பார்த்தும் கூட அநேகர் சென்று விட்டார்கள். சூளையிலிருந்து கற்கள் பக்குவமாகி விடுகிறது. சில வேகாமலேயே இருந்து விடுகிறது, சில உடைந்து விடுகிறது. எத்தனை பேர் சென்று விட்டார்கள். இப்பொழுது இவர்கள் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிவிட்டார்கள். நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். இப்பொழுது சொர்க்கம் எப்படி இருக்க முடியும்? புதிய உலகத்தில் தான் சொர்க்கம் இருக்கும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்க கருணை உள்ளம் உடையவராக ஆகி கற்று பிறருக்கு கற்பிக்க வேண்டும். ஒருபோதும் எந்த பழக்கத்திற்கும் வசமாகி தன்னுடைய பதிவேட்டை குறையுள்ளதாக ஆக்கிவிடாதீர்கள். இரண்டாவது, மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்கு முக்கியமானது தூய்மை. எனவே ஒருபோதும் தூய்மையற்றவராகி தன்னுடைய புத்தியை அழுக்காக ஆக்கிவிடாதீர்கள். மனதை உறுத்துவது போன்று வருத்தப்படுவது போன்று எந்த காரியமும் செய்ய வேண்டாம். வரதானம், விதை வடிவ நிலை மூலம் முழு உலகிற்கும் ஒளி என்ற தண்ணீர் கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடியவர் ஆகுக. விளக்கம்: விதை வடிவ ஸ்திதி அனைத்திலும் சக்திசாலியான நிலை. இந்த நிலைதான் லைட் ஹவுஸின் காரியத்தை செய்கிறது. இதன் மூலம் முழு உலகத்திலும் ஒளியை பரப்புவதற்கு நிமித்தமாகிறீர்கள். எப்படி விதை மூலமாக தானாகவே முழு மரத்திற்கும் தண்ணீர் கிடைத்து விடுகிறதோ, அதை போல எப்போது விதை வடிவ ஸ்திதியில் நிலைத்திருக்கிறீர்களோ அப்பொழுது உலகிற்கு ஒளி என்ற தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் முழு உலகிற்கும் உங்கள் ஒளியை பரப்புவதற்கு உலக நன்மை செய்பவர் என்ற நிலையில் இருக்க வேண்டும். அதற்காக லைட் ஹவுஸ் ஆகுங்கள், பல்பாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சங்கல்பத்திலும் நினைவு இருக்க வேண்டும். அதாவது முழு உலகிற்கும் நன்மை பெறட்டும். ஸ்லோகன்: அனுசரித்து போவதற்கான சக்தி ஆபத்தான சமயத்தில் மதிப்புடன் தேர்ச்சி அடைய செய்துவிடும். அவ்யக்த சமிஞ்சை உண்மை மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். விளக்கம்: பரமாத்மாவை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம் உண்மை. உண்மையின் மூலம்தான் தந்தையை வெளிப்படுத்த இயலும். ஒன்று தனது நிலையின் உண்மை தன்மை, இரண்டாவது சேவையின் உண்மை தன்மை. உண்மை தன்மைக்கான ஆதாரம் தூய்மை மற்றும் பயமற்ற தன்மை. இந்த இரண்டு தாரணைகளின் ஆதாரத்தில் உண்மையின் மூலம் பரமாத்ம வெளிப்படுவதற்கு பொறுப்பானவர் ஆகுங்கள். எந்த விதமான தூய்மையற்ற தன்மை, அதாவது சிறிதும் உண்மை தூய்மை இவற்றின் குறைவு இருக்குமானால் காரியத்தின் வெற்றி கிடைக்காது. ஓம் சாந்தி.